அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. ஏன்னா வரக்கூடிய ஏப்ரல் 2025 30ஆம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை நன்னாள். அக்ஷய திருதியை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அல்ல அல்ல பெருகக்கூடிய, வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நகைக்கடையிலையும் அவ்வளவு கூட்டமாக இருக்கு. ஏன்னா அன்னைக்கு நகை வாங்கினோம் அப்படின்னா நமக்கு அது பல மடங்கு பெருகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த அக்ஷய திருதியில் நம்ம என்ன செய்யலாம், என்ன வாங்கணும், தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்கலாமா, இல்லை வேறு என்ன பொருட்கள் வாங்கலாம்? ஏன்னா இன்றைக்கி எல்லாராலையும் தங்கம் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கான்னு கேட்டிங்கன்னா தங்கம் விலை போகக்கூடிய போக்கு பார்த்தா எத்தனை பேரால் வாங்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தங்கத்தையும் வெள்ளியையும் காட்டிலும் வேறு முக்கியமான ஒரு பொருள் இருக்குங்க. மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான பிரியமான பொருட்கள்னு சொல்லலாம். இந்த பொருள்களை மட்டுமாவது முடிந்த அளவுக்கு நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் சேரும், எதற்குமே குறைவு இருக்காது, முக்கியமாக வறுமையும் பஞ்சமும் இருக்காதுன்னே சொல்லலாம். என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் வாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் வெற்றியையும் அழியாத செல்வத்தையும் நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தங்கமும் வெள்ளியும் பார்த்தீங்கன்னா செல்வாக்கும் அதிர்ஷ்டமும் அதிகமாக இருக்கக்கூடிய வீடுகளில் தாராளமாக வாங்கி வச்சுருப்பாங்க. நம்மளும் நிச்சயமாக இந்த அக்ஷய திருதியில் இல்லைன்னா கூட அடுத்த அக்ஷய திருதியில் கண்டிப்பாக நம்ம ஒரு கிராம் தங்கமாவது வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இன்னைக்கு இந்த மாதம் இந்த வருடம் வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமான 7 பொருள்கள் அடங்கிய இந்த தொகுப்பு அக்ஷய திருதியை தொகுப்புன்னு நம்ம சொல்லுவோம். இந்த பொருள்கள் மட்டுமாவது வீட்டில் வாங்கி வைத்து பூஜை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. செல்வத்தின் தெய்வம் தான் லக்ஷ்மி தேவி. அந்த லக்ஷ்மி தேவி வீட்டிற்கு வரணும் அப்படின்னா நம்ம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பூஜைகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிவாய்ப்பை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே கலந்து தான் வரணும்னு சொல்லி. அதுக்கு நமக்கு வாழ்க்கையில் நமக்கு தைரியமும் மன வலிமையும் நிச்சயமாக இருக்கணும். அது உண்மைதான். அந்த தைரியம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் நிறைந்த அத்தனை பொருள்களும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய 30ஆம் தேதி புதன்கிழமை காலையில் இப்போ நீங்கள் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் லக்ஷ்மிக்கு உரிய பொருள்கள்னு சொல்லக்கூடிய இத்தனை பொருள்களையும் வைத்து பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. செல்வங்கள் தானாகவே பார்த்தீங்கன்னா சேரும். அதே நேரத்தில் தங்கம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான குபேர குஞ்சம் படி பார்த்துட்ருக்கீங்க. குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய இந்த படியில் வந்து நம்ம லக்ஷ்மிக்கு உரிய ஒரு 7 பொருட்களை வந்து அழகாக பார்த்தீங்கன்னா அதில் நம்ம அடுக்கி வச்சுட்டு மகாலட்சுமியோட எந்திரத்தையும் அழகாக வச்சு பூஜை பண்ண போகிறோம். எப்படி அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பிளேட்டில் வந்து ஒரு 7 மங்கள பொருள்கள் பார்த்துட்ருக்கீங்க. சொல்ல போகணும் அப்படின்னா கோமதி சக்கரம், சிகப்பு குன்றின் மணி, சோழிகள், அதுக்கப்புறம் நம்ம தாமரை விதை மணிகள், அதுக்கப்புறம் நாணயம். நாணயம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர் நாணயம். ஒரு பக்கம் லக்ஷ்மி குபேரரும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எந்திரம் பொறித்த அற்புதமான லக்ஷ்மி குபேரர் நாணயம். ஓரளவுக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா வாங்கி இந்த பொருள்களை இந்த மாதிரி அழகாக இந்த குபேர குஞ்சம் படியில் வந்து பச்சரிசியை ஒரு 3/4 பாகம் நிரப்பிக்கோங்க. பச்சரிசி தான் நம்ம எந்த பூஜைக்குமே பயன்படுத்தணும். சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய்வேத்தியம்லாம் பண்ணுறது கூட நம்ம எப்போவுமே சரி பச்சரிசி தான் பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. நம்ம சுவாமி பூஜை அறை பூஜைகள் அப்படின்னாலே பச்சரிசி தான் ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிரப்பிக்கோங்க. இது புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலையும் செய்யலாம், இல்லைனா மாலையிலையும் நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். இப்போ இந்த அரிசி நிரப்பி இந்த குபேர குஞ்சம் படியில் பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்துட்டு இருக்க இந்த ஒவ்வொரு பொருள்களையும் நான் சேர்க்குற மாதிரி அழகாக சேர்த்துருங்க. இந்த பொருள்கள் எல்லாமே சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அழகாக ஒரு பிளேட்டில் இந்த குபேர எந்திரத்தோட இந்த குபேர குஞ்சம் படியை எடுத்து வச்சு மகாலட்சுமிக்கு முன்னாடி அமர்த்தி பூஜை பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லக்கூடியது. இந்த அக்ஷய திருதியை, இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜை அப்படிங்கிறதுனால இந்த பொருள்கள் தொகுப்பு வந்து நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேயே கிடைக்கிது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் உடனே வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வாட்ஸ்அப் நம்பருடைய லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி 7 மங்கள பொருள்கள், இந்த குபேர குஞ்சம் படி, அதுக்கப்புறம் எந்திரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை தொகுப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த பொருள்கள் தேவைன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தயவு செய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் என்னால் ரொம்ப எடுக்க முடியறதில்ல, நிறைய ஃபோன் கால்ஸாக வந்துட்டுருக்கு, அதனால தான். ஸோ வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போது இந்த பதிவின் மூலமாக வரக்கூடிய ஒரு முதல் 50 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த குபேர கட்டை மனைன்னு சொல்லுவோம் நம்ம, இது வந்து நாங்கள் இப்போது காம்ப்ளிமெண்ட்டாக இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு வரக்கூடியவங்க இந்த பதிவோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த குபேர படி இந்த கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் அக்ஷய திருதியை வரைக்கும். ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த அக்ஷய திருதியை இந்த தொகுப்பு வைத்து எப்படி பூஜை பண்ணுறது மகாலட்சுமி கிட்ட அப்படின்னு சொல்லி விரைவில் நான் சொல்கிறேன். நன்றி.